பேசாத பொருட்கள் எப்படி பேசும் அப்படிங்கிற மாதிரி உங்க நண்பர்கள் எல்லாரும் இந்த மன்றத்துல பேசுறாங்க. நீங்க என்ன தலைப்புல பேச போறீங்க?
மஞ்சப்பை.
ஓ, மஞ்சப்பை பேசினா என்ன பேசும் அப்படின்னு நிசரிகா பேசி நாம எல்லாரும் கேட்க ஆவலா இருக்கிறோம். உற்சாகமான வாழ்த்துக்களை கைத்தட்டல்கள் மூலமா தெரிவிக்கிறோம். சிறப்பா பேசுங்க.
நன்றி அண்ணா. வணக்கம். கௌரவம் என்று சொல்லுக்குள் மறைந்து போனவைகள் ஏராளம். அதில் நானும் ஒருவள். நான் தான் மஞ்சப்பை பேசுகிறேன். அன்று நான் இல்லாமல் சந்தைகளும் கிடையாது, தெருவோர கடைகளும் கிடையாது. ஆனால் இன்று ஒன்றில் கூட நான் கிடையாது. என் இருப்பால் பஞ்சபூதங்கள் வாழ்ந்தது, என் இழப்பால் பஞ்சபூதங்கள் வீழ்ந்தது. என் இடத்தை நிரப்ப மாற்றொருவள் ஒருத்தி வந்தாள். அவள் பெயர் நெகிழியாம். மண்ணை மலடாக்கினாள், காற்றை மாசாக்கினாள். நெகிழியை அழிப்பதாக நினைத்து தீயிட்டு எரித்தீர்கள். எரிந்தது நெகிழி அல்ல, எரிந்தது நெகிழி அல்ல, இந்த உலகையே காக்கும் ஓசோன் படலம். நெகிழியை அழிப்பதாக நினைத்து மண்ணிலே புதைத்தீர்கள். புதைந்தது நெகிழி அல்ல, புதைந்தது நெகிழி அல்ல, விவசாயிகளின் தோழன் மண்புழு. நெகிழி குப்பைகளை மலை போல் குவித்து வைத்தீர்கள். அதன் விளைவு இன்று ஆற்றிலே ஓட வேண்டிய தண்ணீர் ரோட்டிலே ஓடுகிறது, ரோட்டிலே ஓட வேண்டிய சாக்கடை ஆற்றிலே ஓடுகிறது. ஜீவ நதிகளையெல்லாம் கூவ நதிகளாக மாற்றிவிட்டீர்கள். பிளாஸ்டிக் பைகளை தின்று தின்று செரிக்க முடியாமல் வயிற்று வலியால் பூமித்தாய் மரண படுக்கையில் படுத்துக் கொண்டிருக்கிறாள் என்பதை எப்போது உணர்வீர்கள்? செய்தித்தாளில் படித்த செய்தி, காடுகளில் கொட்டி கிடந்த நெகிழி குப்பைகள், அதை உண்ட மான்களின் கூட்டம் இறப்பு. தீவன பயிர்களை உண்ட மாடுகள் இன்று பாலித்தீன் பைகளை தின்று கொண்டிருக்கிறது. எச்சரிக்கிறது நெகிழி. மனிதர்களே, மனிதர்களே, உங்களுக்கும் இதே நிலைதான் என்று மஞ்சப்பையாகிய நானும் உங்களை எச்சரிக்கிறேன். நீங்கள் தூக்கிச் செல்லும் பாலித்தீன் பைகள் இந்த தேசத்தின் தூக்கு கயிறு. நான் மக்குவதற்கு ஐந்து வாரங்கள், நான் மக்குவதற்கு ஐந்து வாரங்கள், என் எதிரி நெகிழி மக்குவதற்கு நூறிலிருந்து ஆயிரம் வருடங்கள். சிந்தியுங்கள் மக்களே. பெண் சிசு கொலை மட்டும்தான் மன்னிக்க முடியாத பெருங்குற்றமா? பெண் சிசு கொலை மட்டும்தான் மன்னிக்க முடியாத பெருங்குற்றமா? இல்லை, இல்லை, மண் சிசு கொலையும் தான் மன்னிக்க முடியாத பெருங்குற்றம். ஒட்டுமொத்த உலகும் ஒற்றை குரலில் எதிர்க்கும் ஒரே பொருள் நெகிழி. இனியாவது உங்களுக்கு புரியுமா? நான் மீண்டும் வந்திருக்கிறேன், நான் மீண்டு வந்திருக்கிறேன். இனிமேலும் என்னை தவறவிட்டால் மனிதர்களே, இனிமேலும் என்னை தவறவிட்டால் பாலித்தீன் என்னும் அரக்கன் உங்களுக்கு பால் ஊற்றுவதை யாராலும் தடுக்க முடியாது. நன்றி, வணக்கம்.
நிஷரிகா ரொம்ப அழகா பேசியிருக்கிறாங்க. பாலித்தீன் பயன்படுத்துறத நீங்க குறைக்கலைன்னா பால் ஊத்துறத யாராலையும் தடுக்க முடியாது அப்படின்னு பஞ்ச் டயலாகோட உரையை முடிச்சிருக்காங்க. நீங்க பேச பேச அதை சிரிச்சுக்கிட்டே நம்முடைய சிறப்பு நடுவர் ரேவதி அம்மா கேட்டு ரசிச்சாங்க. முதல்ல அம்மா கிட்ட இருந்தே தொடங்கலாம். நிஷரிகாவோட இந்த மீண்டும் மஞ்சப்பை, மீண்டு வந்த மஞ்சப்பை எப்படிமா இருந்தது?
என்னுடைய நினைவெல்லாம் அந்த காலத்துக்கு போகிறது. எல்லார் இடுப்புலையும் ஒரு துணியால் ஆகிய சுருக்கு பை இருந்தது. ஆச்சிமாரிடம், பாட்டிமாரிடம். இன்றும் நான் துணியாலான சுருக்கு பை தான் தூக்கி கொண்டு போகிறேன் எங்கு போனாலும். இந்த நெகிழியை பற்றி மிகவும் அழகாக சொல்லி, அந்த மண்புழு இறப்பதற்கு காரணம் விவசாயிகளின் நண்பன் என்று சொல்லக்கூடிய மண்புழுவிலிருந்து, அதாவது மண்ணை கெடுத்தாச்சு, விண்ணையும் கெடுத்தாச்சு, நம்மளுடைய எண்ணங்களையும் கெடுத்தது. ஆனா நெகிழி இல்லாம வாழ்வதற்கு நாம் ஏன் பழகி கொள்ளக்கூடாது அப்படிங்கறத எல்லாரும் பேசுறோம். ஆனா நீங்க பேசுனத ஊடகங்கள்ல பார்த்துட்டு அடுத்த முறை பாலித்தீன் பையை எடுக்கிற போது வேண்டாப்பா, துணிப்பை எடு, சாக்கு பை எடுன்னு சொல்ற அளவுக்கு ஆணித்தரமா மனசுல பதிஞ்சது. என்னுடைய வாழ்த்துக்கள். ஏன்னா சொல்ல வேண்டிய விஷயத்த சொல்ல வேண்டிய முறையில் அடிச்சு சொல்றதுதான். இப்ப பால் ஊத்துற உடனே எல்லாரும் பயந்துருப்பாங்க. ஆனா பாலே பாலித்தீன் பையில தான் வருது. அதுக்கு என்ன சொல்றீங்க? காலையில பால் வாங்குறோம்ல, அது பாலித்தீன் தானே. ஆக மொத்தம் தவிர்க்க முடியாததை எவ்வாறு தவிர்க்கலாம் என்று பார்க்கலாமே தவிர இன்றியமையாத ஒரு பொருளாகிவிட்டது. அதை எப்படி கையாள்வது என்பதை மக்கள் பார்த்து கொள்ளட்டும். ஆக மொத்தம் மஞ்சப்பை வாழ்க.
நன்றி அம்மா.
அம்மாவுக்கு நன்றி. தொடர்ந்து அன்பிற்கினிய அண்ணன் மணிகண்டன் அவர்கள்.
அன்புக்கினிய பார்வையாளர்கள், அவர்கள் சொன்னதையே நானும் வழிமொழிகின்றேன். இந்த பேச்சை கேட்ட பிறகாவது மனிதர்கள் இனி இவருடைய பேச்சோடும் கையில் பையோடும் போனால் மனம் நிறையும். வாழ்த்து.
அண்ணனுக்கு நன்றி. தொடர்ந்து அன்பிற்கினிய கவிஞர் நிரஞ்சன் பாரதி அவர்கள்.
மஞ்சப்பை பற்றி உன்னுடைய நெஞ்சப்பை திறந்து பேசியதற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.
எப்போதும் போல அந்த சீரான அந்த ஒரு ஆற்றொழுக்கான ஒரு பேச்சு. உன்னுடைய அந்த தனித்துவமான அந்த ஹைலைட் என்பது எந்த ஒரு தலைப்பில் பேசினாலும் அதில் ஏதாவது ஒரு சமூக அல்லது சூழலியல் சார்ந்த ஒரு விழிப்புணர்வை நீ வந்து தொடர்ந்து விதைத்து கொண்டே இருக்கிறாய். அது வந்து மிகச்சிறந்த ஒரு ஒரு பங்களிப்பு, ஒரு தனித்துவம் உன்னுடைய பேச்சை பொறுத்த வரைக்கும். அது எப்போதும் போல இன்றைய பேச்சிலும் மேலோங்கி நின்றது.
நன்றி ஐயா.
நெகிழின்னு சொல்கிறோம், ஆனால் அது வந்து எந்த விதத்திலும் நம்மை நெகிழ்ச்சி அடைய செய்வதே கிடையாது. ஆனால் இந்த மஞ்சப்பையை நீ தொடக்கத்தில் சொன்னது போல ஏதோ ஒரு ஒரு கௌரவ குறைச்சல் என்று நினைத்து அதை வந்து ஒதுக்கிட்டோம். அதை வந்து நீ சுட்டிக்காட்டிய விதம் ரொம்ப தூக்கத்தில் இருந்த ஒருவன் கூட விழித்து கொள்வதை போன்ற ஒரு தொனியில் நீ பேசிய விதம் ரொம்ப சிறப்பு. மேன்மேலும் இதே போல நீ பீடு நடை போட்டு வெற்றி வாகை சூட வேண்டும் என்று மனதார பிரார்த்திக்கிறேன். நன்றி.
நன்றி ஐயா.
நல்ல மதிப்புரைகளை நடுவர்கள் வழங்கியிருக்கிறாங்க. சொன்ன விடயங்களை நம்ம கருத்தில் எடுத்துக்கிட்டு அடுத்தடுத்த சுற்றுகளில் இன்னும் சிறப்பான உரையை நிசரிகா வழங்குவாங்கங்கிற நம்பிக்கை எங்க எல்லோருக்கும் இருக்கு. வாழ்த்துக்கள். அடுத்த சுற்றுல சிறப்பான உரையோடு சந்திக்கலாம்.
நன்.